ஏய்
தங்க கட்டி ஏழை குயிலே அடி அன்னமே, ஏழை குயிலே குயிலே அன்னமே.
ஓய்
அரும்பு தங்க கட்டி அண்ணாமே ஏழ குயிலே குயிலே அண்ணாமே
பாய்மத்தில் பறந்தாலும் கூடு கட்டி வளர்ந்தாலும்
குயிலுக்கு ஒரு தோழி வேணும், குயிலுக்கு சுகமாக வேணும்.
தானே ஆசவச்சேனே
மச்சானே ஆசவச்சேனே
செங்கரும்பு
தங்க கட்டி
ஏழை குயிலே
அண்ணாமே
ஏழை குயிலே குயிலே அன்னமே. தாமரை போட்டு தாவணி போட்டாலும்
பாட்டுக்கு துணையேது உள்ள கடவுள் சுகமாக உள்ள
நானே ஆசவச்சேனே
காட்டி எங்கள் பொண்டாட்டி
செங்கரும்பு
தங்க கட்டி
ஏழை குயிலே அடி அன்னமே,
ஏழ குயிலே குயிலே அண்ணமே.
ஏழை குயிலே குயிலே அன்னமே. இந்த சின்னவ ரொம்ப துள்ளி தர்றாள், என்ன செய்யலாம்?
ஆமையா, அது
பங்கு வட்ட பத்து ரூபா, அத்தாடி வட்ட அஞ்சு ரூபா, பங்கு வட்ட பத்து ரூபா, அத்தாடி வட்ட பத்து ரூபா. அப்படி கும்பிடுங்க அப்படி அப்படி.
நல்லா இருப்பா குடிமகனே, நல்லா இருயா.
அத்தா சின்னாத்தா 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 உங்களுக்கு கும்பிடுங்க தாத்தா.
ஏய் ஏய் ஏன் சின்னாத்தாலும் கண்ணுக்கு தெரியும் வந்தோடனே. சின்னாத்தா சொன்னாத்தா நாங்க எங்க ஆத்தா இந்த இடத்துல பேர் கண்ணு தெரியாதா?
இருந்தாலும் பிரியமான ஆத்தா அவங்க தானே.
ஏன் பிரியமான ஆத்தா எப்படி நல்லா இருப்பேன்.
உங்களுக்கு கும்பிடுங்க தாத்தா. நடாத்தா உங்களுக்கு கும்பிடுங்க தாத்தா.
அட, கும்பிடு.
ஏய் குடிமகனே, என்ன சின்ன ஆத்தாளுக்கு மட்டும் அவ்வளவு பணிவு?
அபிஜி இல்ல சின்னாத்து தாத்தா கூட சண்டை பொண்ணு பேசுவாங்க.
சரி,
அந்த இளையாத்தா இருக்காங்க தர்ம புண்ணியவதி.
சின்னவளா?
அவங்க அபிஜி அரண்மனையில எனக்கு எனக்கு தந்தாங்க இந்த குடிமகனே உனக்கு இல்லாததா அப்படின்னு எனக்கு தூக்கி தூக்கி கொடுப்பாங்க.
ஏய், ஏய்,
பழைய சோறு பழைய குழம்பு.
பழைய எடுத்து ஏண்டா
அது எடுத்து எடுத்து கொடுப்பாங்க.
வந்தவனே சொந்த பழைய சோறு பழைய குழம்பு ஊத்தி கொடுப்பாங்க.
டேய் இரு, பழைய சோறு பழைய குழம்பு குடிக்கும் போது இவ்வளவு துமுறா பேசுறியே, இன்னும் ஒரு சுடுசோறு சுடு குழம்பு போட்டா எவ்வளவு துமுறா நீ பேச மாட்டேன்.
அத்தா, அரண்மனை உள்ள நான் சாப்பிடுறேன்.
ஆ, இது ஏய், நீ சொல்ற அவர் என்ன நினைப்பாரு? என்ன நினைப்பாரு? வா.
ஆறு மாசம் இல்ல.
ஆ, அப்ப தப்பா இருக்க மாட்டேனா?
சரி அத்தா.
குடிமகனே, வந்த வேலையை பாரு.
ஆ, அப்புச்சி. சரி அப்புச்சி.
என்ன சொன்னாங்க?
ஆ, ஆ, அப்புச்சி சொல்லுங்க சொல்லிட்டாங்க.
ம்.
ஒண்ணு சொல்ல பெரியாத்தா கும்பிடுங்க அத்தா. ஆ, கூப்பிட்டு வந்து சொல்லுங்க அத்தா. நீங்களும்
குடிமகனே,
அத்தா.
அப்பச்சி வெள்ளைக்காரன் கூட சண்டைக்கு போறாருப்பா.
சரிங்க அத்தா.
அரண்மனையில ஏழு பேருக்கும் குழந்தை இல்லை.
ஆமாங்க அத்தா.
குழந்தை இல்லாத காரணத்தில் உன்னைத்தான் பிள்ளைக்கு பிள்ளையாக வேலைக்கு வேலையாக அரண்மனையில வச்சிருக்கிறோம்.
ஆமாங்க. ஆமாங்க அத்தா. சரிங்க அத்தா.
அப்பச்சிட்ட வேலை செய்ய வேண்டும்.
அத்தா, அப்படியே ஓரம் தலைக்கு ஒரு கடமை, என்னோட கடமை அத்தா.
என்னப்பா? ஆமா, உன்னுடைய கடமை.
ஆ, சரிங்க அத்தா.
ஆஸ்பத்திரி வேலையை பாரு.
ஆ, அப்பச்சிக்கு அப்பச்சிக்கு வேலை பார்க்க தான் வந்திருக்கேன். என்ன தாத்தா நீங்க இப்படி பேசுறீங்க? அத்தா, அவசரப்படாதீங்க அத்தா. ஜாமான் கொண்டு வந்துருக்கேன் அத்தா.
சாமானா உன் முன்ன போ போ நீ எப்படி இருக்க?
ஆமாங்க அத்தா.
உன் ஜாமான் எப்படி இருக்கு?
என்ன அப்படி இப்படி காட்டா நான் என்ன பத்தி செய்ய முடியும்? என் என் ஜாமானை பத்தி நீங்க
டேய் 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 டேய், இங்க வாடா, டேய்.
என்ன பத்தி?
சாமியார் அவன் கத்தியும் கிண்ணமும் தரடா.
இல்ல ஆத்தா, இல்ல ஆத்தா தான் சொன்னாங்க ஜாமான் எப்படி இருக்காங்க கேட்டாங்க.
என்ன சாமியார்
நீ தான் சொன்ன சரி, ஜாமான காட்டட்டுமா?
ஆ,
கத்தியும் கிண்ணமும் தரடா.
ஆமா பத்தி.
சொல்றா.
கத்தி கிண்ணமும்.
அத்தா, என் ஜாமான் வேலை செய்யற ஜாமான் கத்தி இல்லாம சின்ன ஜாமான் தான்.
ம். திரும்ப பழைய ஜாமான் பத்தியா?
ஆனா தொழில் சும்மா நறுக்கு சுருக்கு இருக்காத்தா.
நான் பார்க்கல, நீ வேலை பார்த்து நீ வேலை
என்ன காத்தா நீங்க பார்க்கவே இல்லைங்களா? அடேங்கப்பா, சத்தியம் பண்ணுங்க அத்தா.
என்ன இவன் உனக்கு முன்ன சத்தியம் பண்ண இந்த குடும்பத்தை குடும்பத்தை அப்புறம் சொல்ற நீ ஏன் கேட்கிறீங்க?
இல்ல இல்ல அத்தா, இல்ல, நீங்க பா- வேலை செய்யாம பார்க்கவே இல்லைங்களே.
நாங்க என்ன இருக்கு பாக்குறது?
டேய், அரண்மனைக்கு இன்னைக்கு தானே வேலைக்கு வர்றேன்,
அதானே
அப்படி சொல்லு.
வருஷம் பூரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க.
வருஷம் பூரா வந்து வேலை பார்க்கறேன்
ஆ சரி சரி, நான் நறுக்கு சுருக்கு நல்லா நல்லா பாரு.
எப்படி அப்புச்சி நல்ல கண்ணாடியா அப்புச்சி?
ம், நல்லா தெரியுதா?
டேய் கண்ணாடி நேரா பிடிச்சி காமிக்கிறா வயிற்றுல.
என்ன காக்கா?
நல்லா தெரியுமா? நல்லா தெரியுது.
ஆ, நல்ல அக்கா, சின்ன அக்கா.
தெரியுது.
எங்க காமிக்க? மூஞ்சியே தெரியல.
நான் அந்த வளர்ச்சியா இருக்கு, நான் என்ன செய்ய முடியும் அக்கா?
சரி ஆமா
சரி அக்கா, அக்கா, சரி அக்கா, வேலை செய்யுங்க அக்கா.
ம், வேலையை பாரு.
செய்யணும் இல்லை, நான் புள்ள வீட்டுக்காரன், எனக்குள்ள கூலி ஏறி கொடுத்துருங்க அக்கா.
துண்டவரி போட சொல்றேன்.
உ- உங்களை நம்பி நான் இருக்கிறேன்.
ஏய் போடுவாங்க, நம்ம ஊரை போனாங்க இருக்க மாட்டா போடுவாங்க.
கூலியை போட சொல்லுங்க.
அக்கா அக்கா
அக்கா.
அக்கா இந்த அக்கா ரோஸ் ரோஸ் சட்டைக்காரக்கா காசு போடு.
அக்கா,
வாங்க, எல்லாம் குடிமான காசு போடுங்க வாங்க.
நான் வந்துருச்சு, நான் கூலி வந்து
ஆ பத்தியா?
ஆ,
போடு.
வாங்க வாங்க, குடிமகன் கூலியை போடுங்க. உங்க கையால ரெண்டு கூலியை போடுங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபா போடுங்க. ஏய் கத்தாத.
யாரா மைக்க நல்லா யாரு கத்துற? ஆமா
ஏங்க அக்கா கூலி கேட்குறீங்க அக்கா? ஏங்க அக்கா?
அது
ஆ அக்கா, பண்ணியே போய்க்கிறீங்க அக்கா. ஆறு மாசம் அரண்மனைக்கு வேலைக்கு வரீங்களா? ஆ, இந்த எங்க அக்காக்கெல்லாம் நான் கொட்டாங்க கூலியை போட்டுக்கிறதுக்காக வாங்க பத்தி இருந்தா போடுங்க, இல்லைன்னா பத்து ரூபாய் போடும்போது இருபது ரூபாய் டீ சாப்பிடுங்க.
இல்லாட்டி காதுல மூக்குல கிடக்கெல்லாம் கழட்டி போடுங்க.
ஆமா. ஆ அபிஜி கெட்டிக்கார புச்சி, ஈஸ்வரிய புச்சி, வெங்காயம் வேணும் கிடக்கா?
ஏன் உனக்கு உன் மைக்குக்கு தேவைப்படுதா? உன் செட்டுக்கு?
ஆமாங்க அத்தா.
ஆ போடு.
அபிஜி குளிக்கிறீங்களா அபிஜி?
போடுங்க, அவன் கூலி போடுவேன். வெள்ளையத்தேவனுக்கு சேலை இல்லையா?
ஆமா.
போட்டு வேலையை பாரு.
வர வர போடுவாங்க.
அபிஜி குறுக்கட்டி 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 அத்தா கருக்கட்டி.
ஆ. ஆஹா, சூப்பரா.
ஏய் வாயை கிழிச்சு அப்படின்னு
ஆமாங்க அத்தா. அத்தா பாருங்க அத்தா வேலையை.
கண்ணை ஒடிச்சே அப்படின்னு.
வேண்டாம் அத்தா, கருப்பாட்டம் போய் இதெல்லாம் அத்தா எதை எடுத்தாலும் கோபிக்கிறீங்க அத்தா.
வாடா. வாடா.
அத்தா பாருங்க அத்தா, வேலையை பாருங்க அத்தா. அப்புறம் நான் வேலை செஞ்சு கொடுப்பாரு.
ஏய், ஏய், யாருக்குடா வேலை செய்ய போற?
நான் இல்லைங்க
ஆத்தா ஆத்தா என்ன கூப்பிட்டு
ஆமா இல்லைங்க உங்களுக்கு நான் வேலை செஞ்சு கொடுப்பாரு. அங்கிட்டு அங்கிட்டு பார்த்துட்டு மறுபடியும் பார்க்கறதா மறுபடியும் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
ஆ உருட்டுங்க அத்தா.
புரிஞ்சடா?
கேட்டுங்க, ஒப்பாரி வைக்கணுமாண்ணே?
வேணாம் வேணாம். தேவை தேவை பாக்கியா வேணாம். ஆ அதான் மங்களகரமாக முடிப்பான். தேர்வாட்டு பாடிப்பான்.
ஒரு பாட்டு தேவர் பாட்டு பாடுங்க.
அ- அன்புக்குரிய ரசிகர் மக்களே, இதுவரையிலும் எங்களது நாடகத்தை கண்டுகளித்த நாடக கலா ரசிகர் மக்களுக்கும், இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற விழா பெருமக்களுக்கும், எங்களுக்கு மிக அருமையாக எங்கு சென்றாலும் எங்களுக்கு ஒளிபெருக்கி மிக அருமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்ற மண்டல மாணிக்கம் ஈஸ்வரி ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கும், எங்களுடைய நாடகத்தை உலகெங்கிற்கும் யூடியூப் சேனலாக பரப்பிக் கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் பசுபொன் ஆரோ அன்பு சகோதரர் அவர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலை நிகழ்ச்சி நிறைவு செய்கின்றோம்.
ஈஸ்வரி.
வணக்கம், வணக்கம், வணக்கம். வண்ணமயில் ஆடி வர.